ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, எதிரியை ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்களை பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சதா எப்போ பார்த்தாலும் உங்கள்கிட்ட தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, வீண் வம்புக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு நீங்கள் இந்த பிரயோகத்தை போட்டிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது இருக்கும். அதாவது என்னென்னா, அவங்க மேலே தப்பு இருக்கணும், உங்கள் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை, எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு வீண் வம்புக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரியான நபர்களுக்கு நீங்கள் இந்த பிரயோகத்தை போட்டிங்கன்னா உங்களை கண்டாலே வந்து அவங்க வந்துட்டு தலைதெறிக்க ஓடிடுவாங்க. ரெண்டாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எதனாவது உங்களுடைய இடம், உங்களுக்கு சொந்தமான இடத்துல வந்து அவங்க வந்து ஆக்கிரமிச்சுட்டு அவங்க வந்து காலி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் நீங்கள் இந்த பிரயோகத்தை போட்டிங்கன்னா அவங்க அந்த இடத்த விட்டே காலி பண்ணி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய பிரயோக முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் இது நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த அன்னைக்கு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த உச்சி பூசை இருக்கு இல்லைங்களா, உச்சி பூசை இந்த காளியம்மன் கோயிலில் வந்து உச்சி பூசை நடக்கும். அந்த உச்சி பூசை முடிஞ்ச உடனேயே இந்த காளியம்மனுடைய வேலில் இருக்கக்கூடிய சூலாயுதம், சரிங்களா, சூலாயுதத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சங்கனியை வந்து எடுத்துகிட்டு வந்துக்கணும். அந்த கனியை எடுத்துகிட்டு வந்து வேப்பெண்ணெயில் வந்து நல்லா வந்துட்டு அதை வந்துட்டு என்ன பண்ணுங்க, 2 ஜாமங்கள் வந்து வேப்பெண்ணெய்க்குள்ளே போட்டுடணும். வேப்பெண்ணெய்க்குள்ளே போட்டு அதை நல்லா ஊற வச்சு எடுத்து அதை வந்து நல்லா வந்து தொடச்சிக்கணும். நல்லா தொடச்சிட்டு என்ன பண்ண கேட்டிங்கன்னா, இந்த பனை ஓலை இருக்கு இல்லைங்களா, பனை ஓலை எடுத்து அந்த பனை ஓலையில் இந்த அந்த சம்மந்தப்பட்ட நபர்களோட பேர், அவங்களோட பேரை வந்து தலைமாற்றி எழுதி அதில் வந்து ஐங்கோல தைலம் வந்து சிறிதளவு தடவி அதை நல்லா சுருட்டி இந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து குத்திடணும். சரிங்களா, எலுமிச்சம்பழத்தில் குத்தி வச்சுக்கிட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியே தான் பீடம் அமைச்சு பண்ணணும். தலை வாழையில விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை அந்த சாம்பலில் வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து வச்சிடணும். எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதுக்கு வந்து வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உருவ உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 நாட்களுக்கு பூஜை செய்து 3வது நாள் வந்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போய் சம்மந்தப்பட்ட நபர்கள் வந்து போகிற வர பாதை இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து எதனா இந்த முச்சந்தி இல்லைன்னா இந்த பழமையான வீடுகள், இந்த பாலடைஞ்ச வீடுன்னு சொல்லி சொல்லுவாங்களே அந்த மாதிரி வீடுக, இல்லைன்னா எதனாவது சுடுகாடு இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அங்கே நீங்கள் போட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அந்த வழியாக போகும்போது இதில் நீங்கள் உச்சாடனம் கொடுத்து வச்சுருக்கக்கூடிய தேவதை வந்து அவங்க மேலே ஏறிட்டு அவங்க வந்து உங்களை கண்டாலே வந்து தலைதெறிக்க ஓடக்கூடிய அளவுக்கு அந்த மனசை வந்து அந்த சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். இப்போ என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களை பார்த்தாலே உங்களுடைய எதிரி வந்து அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அவங்க தலைதறிக்க ஓடிடுவாங்க. சரி நண்பர்களே, இது வந்து உங்கள் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, அவங்க மேலே தான் தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும் நீங்கள் பிரயோகப்படுத்தி பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்டு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.